வணக்கம், welcome to ThatzTube channel. நான் உங்கள் ராதா ரவி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேன் கார்டு ஆன்லைன் மூலமாக நம்ம எப்படி அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது, ஸோ இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஸோ இதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்க, ஸோ என்ன வெப்சைட்டை யூஸ் பண்ணி நாம் இந்த பேன் கார்டை அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ஃபர்மேஷனையும் நம்ம சேர்த்தே பார்த்துடலாம். இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்காக வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னா வந்துட்டு பேன் கார்டோட ஆதார் கார்டை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம பேன் கார்டை அப்ளை பண்ணிவிட்டு தென் பேன் கார்டை எப்படி ஆதார் கார்டோட இணைக்கிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புது யூஸராக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பேன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய ஹோம் பேஜோட வியூ தான். ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஓவராலாக பார்த்துருவோம். என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆதார் நம்பரை நம்ம என்ட்ரு பண்ண போகிறோம். தென் வேலிடேட் ஓடிபி, அதாவது ஆதார் நம்பர் டைலோட மொபைலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஓடிபி ரைஸ் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை நம்ம வந்துட்டு கொடுக்க மாதிரி இருக்கும். தென் வேலிடேட் ஆதார் அட்ரஸ் கொடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட அட்ரஸ், நம்மளோட ஃபோட்டோ எல்லாமே வந்துட்டு இங்கே டிஸ்பிளே ஆயிரும். ஸோ ஒன்ஸ் நம்ம வேலிடேட் பண்ணிக்கிற வேண்டியது இருக்குது. Then validate email I D, so கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வேலிடேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்துட்டு ஆப்ஷனல் தான். ஸோ தேவையில்லை. நெக்ஸ்ட் ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேன் நம்பர் வந்துட்டு ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PAN please enter your Aadhaar number for PAN allotment அப்படின்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. ஸோ நாம் வந்துட்டு அந்த ஆதார் நம்பர் அங்கே டைப் பண்ணுறோம். அடுத்து கேப்சா கேட்டிருக்காங்க. அந்த கேப்சா வந்துட்டு கீழே அப்படியே டைப் பண்ணிடுறோம். ஸோ I confirm that அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி என்கிட்ட எந்த விதமான பேன் கார்டும் இல்லை அப்படின்னு டிக்ளரேஷன் கொடுக்குறோம். என்னோடய ஆதார் கார்டோட என்னோடய மொபைல் நம்பர் வந்துட்டு லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு ஆதார் கார்டில் என்ன கொடுத்துருக்கோ அதை அப்படியே தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத கொடுத்துருக்கோம். தென் நான் மைனர் இல்லை அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும்.
ஸோ ஒன்ஸ் நம்ம கரெக்டாக ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் validate Aadhaar O T P and continue அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நமக்கு என்டர் ஆதார் நம்பர் டிக் பண்ணிட்டாங்க, வேலிடேட் ஓடிபி டிக் ஆயிடுச்சு. So validate Aadhaar address, Aadhaar கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் கரெக்டாக அப்படின்றத நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்குவோம். செக் பண்ணிவிட்டு கீழே I accept that அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் பேன் ரெக்வஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் அவங்க கொடுத்துருக்காங்க. Thank you, we are validating your details, acknowledgement number for the PAN request அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி நம்ம வந்துட்டு பேனோட ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல வந்துட்டு நம்ம இந்த ரெக்வஸ்ட் நம்பரை கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கான பேன் கார்டு டிஸ்பிளே ஆகிடும். செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எகெயின் வந்துட்டு நம்ம எந்த ஆதார் நம்பர் கொடுத்து பேன் கார்டுக்காக அப்ளை பண்ணமோ அதே ஆதார் நம்பரை எகெயின் டைப் பண்ணிவிட்டு கேப்சா போர்ட் டைப் பண்ணிவிட்டு ஓடிபிக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா வந்துட்டு நம்மளோட ஆதாரோட ஸ்டேட்டஸை பார்த்துக்க முடியும். இப்போ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா please enter the O T P. Again வந்துட்டு இந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகிருக்கு. அந்த ஓடிபியை எகெயின் நம்ம கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேன் கார்டை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா PAN status for Aadhaar number அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதார் கார்டோட நம்பர் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பேன் அலாட்மெண்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So P D F link will be enabled after ten minutes. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கான பேன் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நாம் இன்ஸ்டண்ட்டாக ஆதார் கார்டை யூஸ் பண்ணி பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆதாரை எப்படி பேன் கார்டோட லிங்க் பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வழியாக நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கலாம். போனதுக்கப்புறம் PAN number and Aadhaar number, name as per Aadhaar எல்லாமே கொடுத்துட்டு லிங்க் ஆதார் கொடுத்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா your PAN is already linked to a given Aadhaar number அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு your PAN is linked to Aadhaar அப்படின்னு வந்துடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thanks for வாட்சிங். நன்றி.